இன்று நம் மஸ்ஜிதினுடைய சரித்திரத்திலே ஒரு பொன்னான நாள். காரணம், இந்த வருடம் ஒன்பது பேர் ஹஜ்ஜுக்காக அப்ளை பண்ணாங்க. ஏழு பேருக்கு உடனே வந்துருச்சு. ரெண்டு பேர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அதுவும் ஆறு நாள், ஆறு வெயிட்டிங் லிஸ்ட். இன்னைக்கு வரும், நாளைக்கு கூட வரும். கிட்டத்தட்ட நம்ம அப்ளை பண்ணவங்க எல்லாருமே வந்து நம் பள்ளிவாசலின் மிகவும் நிர்வாகத்தில் இருப்பவர்கள். அதற்கும் அவங்க அம்மாவும் நம்மளுடைய செயலாளர், நம்முடைய பொருளாளர், அவருடைய மனைவி திரு நசீர் கான் அவர்கள், அவருடைய மனைவி இப்ராஹிம் அவர்கள், அவருடைய மனைவி. நான் முதலே ஹஜ்ஜுக்கு போயிட்டு ரெண்டாயிரத்தி பத்து. ஸோ ரெண்டே ரெண்டு விஷயத்தை இங்கே பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். டாக்டர் நசீர் அவர்கள் பேசும்போது நான் அவர்கிட்ட ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு இருப்பேன், அவருடைய மகளாரின் கல்யாணம் கொஞ்சம் அப்படி தாமதித்து கொண்டு வரும்போது நான் சொன்னேன், நீங்களும் பாபியும் உம்ரா போயிடுவாங்க, அங்கே போய் அல்லாட்ட சொல்லுங்க, அது உடனே நிறைவேறும் சொல்லும்போது அவருக்கு யாரோ ஒரு தகரான தவறான ஒரு எண்ணத்தை அவருடைய மனதில் போட்டு விட்டார்கள். எல்லா கடமையும் முடிச்சுட்டு கடைசியில தான் ஹஜ்ஜுக்கு போனோம். இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிற நாடு இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், சிலோன், இந்த நாட்டில் தாங்க இருக்கு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகணும். ஏன் எல்லாத்தையும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டா ஒன்றும் தப்பு பண்ண முடியாது, பொய் சொல்ல முடியாது. ஏன் அது இப்படி சொல்லாத இருக்கலாமே. என்னுடைய தாயார் சொல்லுவார், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து பொய் சொல்லக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒன்று யாராவது ஒரு நூறு ரூபாய் கேட்டா நீ உனக்கு தேவையா இல்லைன்னு சொல்லிடுவ. நீ ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா நீ இப்படி சொல்லு, அம்மா நூறு ரூபாய் என்ன இருக்கு, ஆனா அது எனக்கு தேவையா இருக்கு, உனக்கு கொடுக்க முடியாது. இதுதானே மாற்றம். ஹஜ்ஜுக்கு போனா போறதுக்கு முன்னால பொய்யெல்லாம் சொல்லிடலாம், இல்லை வேலையை முடிச்சுட்டு கடைசியில போயிட்டு வந்து ரிட்டையர்டு லைஃப்ல அஞ்சு வேலை தொழுதுட்டு, அதெல்லாம் தப்பு. ஹஜ்ஜுக்கு போய் பார்த்தா தெரியும், கீழே நாடுகளிலும் மேலே நாடுகளிலும் கல்யாணம் செய்து கொண்ட தப்பு. ஹனிமூன் வராங்க ஹஜ்ஜுக்கு, ஹனிமூன் வராங்க ஹஜ்ஜுக்கு. இளம் வயதினர்கள் நிறைய பேர் வராங்க. இந்த வயசாகி போறது இந்தியா, பாகிஸ்தான், இந்த நான் சொன்ன அந்த பங்களாதேஷ் ஒன்று, அங்க போய் நிறைய பேர் அங்க தாப் அந்த ஹஜ்ருல் ரசூலை போய் சந்தித்த அந்த கூட்டத்துல சாகிறவர்களும் நிறைய நம்ம இங்கே போறவங்களா. ஸோ நம்ம ஒரு தவறான எண்ணத்தை பதிந்து கொண்டிருக்கிறோம். எனவே என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், முடிந்த இப்ராஹிம் சொன்னார், அவரால் ஹஜ்ஜுக்கு ஓரளவுக்கு ஃபைனான்ஸ் இல்லை, அவங்க வீட்டில் துவா செஞ்சாங்க. அவர் நம்ம துவா செஞ்சு அல்லாஹ்கிட்ட போறோம்னா நிச்சயமா போவோம். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்.
இன்னல் ஹம்த வ நியமத லக வல் முல்க் லா ஷரீக லக். என்னங்க அர்த்தம் அதுக்கு? அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று நாங்க வரேன், அழைக்கிறான் அல்லாஹ். அங்க போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹஜ்ஜுக்கு கஸ்ட் ஆஃப் அல்லாஹ், எங்க பார்த்தாலும் போர்டு ஒட்டி வச்சிருக்கோம் கஸ்ட் ஆஃப் அல்லாஹ். அந்த போலீஸ்காரர் உங்களை தொடவே மாட்டார், உங்களை கைடு தான் பண்ணுவார். ஏதாவது அங்க தவறு நடந்து விட்டாலோ இல்லை எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருந்தாலோ உங்களை கைடு பண்ணி தான் கொண்டு போகிற ஒழிய அவர் உங்களை தொடவே மாட்டார். ஏன்னா இவர் கஸ்ட் ஆஃப் அல்லாஹ். அந்த ஒரு ஹானர் உள்ள ஒரே மதம் இஸ்லாமிய மதம் தான். அல்லாஹ்வுடைய விருந்தாளியாக நாம் அங்கே போகிறோம். அந்த மரியாதை அந்த ஊரில் கொடுத்துட்டு தான் இருக்காங்க இன்னும் சவுதி அரேபியாவில். ஸோ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைப்பதற்காக நாம் எல்லோரும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நம்மளுடைய மஹல்லாவிலிருந்து ஒன்பது பேர் அப்ளை பண்ண ஒன்பது ஏழு பேர் வந்துருச்சு. அந்த ரெண்டு பேர் நம்ம கேஷியர் அவர்களுக்கும் அவருடைய துணைவியாருக்கும் நிச்சயமாக இன்றோ நாளையோ வந்துவிடும், வர வேண்டும். ஏன்னா இருபது பேர் கேன்சல் பண்ணியிருக்காங்க. இன்னொரு அவர் வந்து ஆறாவது லிஸ்ட்ல தான் இருக்கிறார். அவர் அவருக்காக துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் அவருக்கு லேட்டா வர்ற ஒரு காரணம் என் மனசில் பட்டது என்னன்னாக்கா, அவர் தான் எல்லாருக்காகவும் பண்ணிட்டு இருந்தார். இப்ப அவருக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்க, அந்த பரபரப்புல தான் அவர் இருப்பாரு. எல்லாருக்கும் அந்த மூணு இன்ஸ்டால்மெண்ட் பணம் கட்டுறது, என்ன அங்கிருந்து தகவல் வருது, இது வைக்கிறது, ஃப்ரீயா பண்ணிட்டு இருந்தார். அல்லாஹ்வுடைய நாட்டம் நீங்க எல்லாத்தையும் பண்ணி முடிங்க, கடைசியில் அவங்கள அனுப்புறேன்னு கூட அவருடைய நாட்டமாக இருக்கலாம் என்று நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அவருக்கு வந்துவிடும், வர வேண்டும் என்று நாம் எல்லோரும் துவா செய்த வண்ணமாக நான் வந்து நிறைய நேரம் எடுத்துக்க விரும்பல. இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பம் நம்ம மஹல்லாவிலிருந்து இவ்வளவு பேர் பேருது போகிறது வந்து நம்முடைய மஹல்லாவுக்கு பெருமை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய நாட்டம் நம் மஹல்லா மீது நிறையாக இருக்கு என்பதை இந்த தருணத்தில் சொல்லிக் கொள்கிறேன். காரணம், நாம் எல்லோரும் இஹ்லாஸாக ஈமானாக நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, அவர்கள் மூன்று பேரும் உங்களிடம் பேசினார்கள், அவர்களுடைய எண்ண கிடக்கையை சொன்னார்கள். அவர்கள் செய்தி ஏதோ ஒரு தவறுதல் இருந்திருந்தால், தவறு நடந்திருந்தால், மனம் புண்பட்டு பேசியிருந்தால் நம் மஹல்லாவின் சார்பாக அவர்களை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டு, நமக்காக நம் மஹல்லாவுடைய நன்மைக்காகவும் இஸ்லாமிய சமுதாயத்தின் வளர்ச்சிக்காகவும் எல்லோரும் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அங்கே எதை கேட்கிறோமோ அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடத்துக்கு போகிறார்கள். எது கேட்டாலும் ஆமீன் ஆயிட்டாங்க. என்ன நிறைய உதாரணம் சொல்லுவாங்க. என் கூட வந்தவங்க அங்க நடந்த நிகழ்ச்சியெல்லாம் நமக்கு இப்போ டைம் இல்லை. ஸோ ஓம் இப்பவே அவங்க ஹாஜி தான். போக வேண்டும் என்று நெஞ்சத்து வைத்து விட்டாலே ஹாஜி. அவர் போட்டு அப்ளை பண்ணி வந்து விட்டாலே ஹாஜி தான். இது ரொம்ப பேருக்கு தெரியாது. போயிட்டு வந்தாதான் அவர் ஹாஜி கிடையாது.
போறாரு. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவரால் போக முடியலன்னு வச்சுங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கேன்சல் பண்ணதான் அவன் லிஸ்ட் கொடுத்துட்டே இருக்கிறான். போக முடியவில்லை என்றாலும் அவர் ஹாஜியார். ஏன்னா அவருடைய நியத் ஈமான். அல்லாஹ் தஆலா நம்மிடம் பார்க்கிறது நம்முடைய நியத்தை, நம்முடைய ஈமானை, நம்முடைய உள்ளத்தை தான் தவிர நம்முடைய வார்த்தைகளை அல்ல. அந்த ஈமான் அவர்கள் வைத்து விட்டார்கள். அந்த உள்ளத்தில் ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்று எண்ணிவிட்டார்கள். இதே அவர்கள் ஹாஜிகள், இப்பொழுதே அவர் ஹாஜிகள். அந்த ஹாஜிகளை வழி அனுப்பி வைப்பதில் நாம் மிகவும் பெருமை அடைவோம். அவர்களுக்காக நாமும் துவா செய்வோம், நமக்காக அவர்களையும் துவா செய்ய வேண்டி கேட்டுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவர்களை வழி இன்னைக்கு தான் நம்ம வழி அனுப்பி வைக்கிறோம். ஏன்னா வந்து இருபத்தி ஏழாம் தேதி அவங்களோட ஃப்ளைட்டு, அவங்க அவரோட டாக்டர் வந்து சென்னைக்கு போகிறார், இன்னைக்கு அவர் அங்கே போவார். அந்த மாதிரி அவங்களுடைய உறவினர்களுடன் பல மாதிரியாக அவர்களுடைய ப்ரோக்ராம். முதல்லலாம் அப்படி கிடையாது. ஒரு ஊர்ல வந்து ஒருத்தரே ஒருத்தர் தான் போவார் ஹஜ்ஜுக்கு, ஒரு புருஷன் மனைவி போவாங்க. அப்போ அந்த ஊரே திரண்டு செல்லும். நம்மெல்லாம் போகும்போது ஒரே கூட்டம், ரயில் ரயில்வே ஸ்டேஷன்ல கார்ல ஏறும்போது பயங்கர அந்த ஊரே திரண்டு வருது. ஆனா இப்ப அப்படி இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். அதான் வந்து எல்லோரும் சுலபமாக ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று எல்லோருக்காகவும் அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அவர்கள் ஒரு சௌகரியத்துக்காக அவர்கள் போவார்கள். இன்ஷா அல்லாஹ் திரும்பி வரும்பொழுது நேராக பள்ளிவாசலுக்கு வருவார்கள். அப்போ வந்து நாம் அவருடைய எல்லாம் வந்து முதல்லலாம் நான் போகும்போது நாற்பது நாள், இப்போ வந்து முப்பத்தஞ்சு நாளாக குறைத்திருக்கிறார்கள். நம்மளுடைய ஹசரத் போன நேரம் பாருங்க, அவருடைய பாக்கியம் நாற்பத்தி நாலு நாளைக்கு இருக்காரு. அவர் இப்போ மக்கால இருக்கிறாரு, மதினா முடிச்சுட்டு நாற்பத்தி நாலு நாளைக்கு இருந்து வருவேன்னு சொல்றாரு. எனவே நம் துவா செய்து இப்போ எல்லாரும் முசாபா அவர்கள் செய்து கொண்டோம். அதற்கு முன்னால் ஜமாத்தார்கள் சார்பாகவும் நிர்வாக கமிட்டியின் சார்பாகவும் அவர்களுக்கு நம்முடைய சங்கைக்குரிய எம் கே பஷ் பஷீர் பாய் அவர்கள் ஒரு பொன்னாடை பொருத்தி வெளியேற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல அங்கே பெண்கள் தரப்பில் இப்ராஹிமுடைய துணைவியாரும் அதே தான் அவருடைய துணைவியாரும் அங்கே இருக்கிறார்கள். அங்கே ஒஸ்தாத் ஆயிஷாமா அவர்களை அவர்கள் இருவருக்கும் பொன்னாடை போர்த்தி துவா செய்து வழியில் போய்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அவருடைய பயணம் சிறப்பானதாக, சுலபமாக, இலகுவாக நடைபெற வேண்டிய நாம் அனைவரும் துவா செய்வோம். முசாஃபா செய்பவர்கள் செய்து கொள்வோம், சுண்ணத் தொழுபவர்கள் தொழுங்கள், முசாஃபா பண்ணி கூட சுண்ணத் தொழுது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
கண்ணியமிக்க ஜமாத்தார்களே, ஆண்டவன் அருளாலும் கருணையாலும் ஜமாத்தார்கள் அணுக உங்களுடைய துவா பரக்கத்தினாலும் எனக்கு இந்த வருடம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய வாய்ப்பை எல்லாம் வல்ல இறைவன் அருகியுள்ளான், அருளியுள்ளான். அதற்காக முதலிலே அவனுக்கு என்னுடைய நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை மாலை நாலு இருபத்தஞ்சாவது மணி அவளுக்கு எனக்கு ஹஜ்ஜு செல்லக்கூடிய விமானம் புறப்பட இருக்கிறது. அதில் நான் பயணம் செய்ய இருக்கிறேன். நான் ஹஜ்ஜுக்கு போவதற்கு முன்பு ஜமாத்தார்கள் அனைவரிடம் ஏதாவது நான் தவறுதலான உங்களிடம் நடந்திருந்தாலோ அல்லது தவறுதலான ஏதாவது சொல் சொல்லியிருந்தாலோ அல்லாவது உங்களை பற்றி பிறரிடம் ஏதாவது பேசியிருந்தாலோ எல்லாவற்றையும் நீங்கள் மன்னித்து என்னை என்னுடைய ஹஜ்ஜு பயணம் எல்லா கிருபைகளையும் நல்ல விதமாக ஆண்டவனுடைய விருப்பப்படி செய்து வெற்றியுடன் திரும்பி வந்து உங்களிடம் சேர்வதற்கும் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நானும் ஜமாத்தார்கள் அனைவருக்கும் என் சார்பில் ஹரம் ஷெரீஃபிலையும் மதினாலையும் உங்களுக்காக துவா செய்கிறேன். நம்ம முகலாயில் உள்ளவர்கள் அனைவருக்கும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை அந்த வல்ல ரஹ்மான் வழங்குவான் என்ற நம்பிக்கை ஓடு ஒவ்வொருவரும் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்ற நியத்தை வைத்து கொண்டே இருந்தால் நிச்சயமான முறையிலேயே அல்லாஹு தாலா அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்வான். இது என்னுடைய கருத்து. வெகு காலமாக முத்தவழி என்னுடைய முத்தவழி கூட சொல்லிக்கிட்டு இருப்பார். நான் ரிட்டையர் ஆன கையோடு முத்தவழி அவர்கள் என்ன சொன்னார்கள், நீங்களும் உங்களுடைய மனைவியாரும் உம்ரா செய்து செய்து செய்துவிட்டு வாருங்கள் அப்படி என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நான் ஒரு காலத்திலே ஒரு ஹதீஸை கேட்டதிலிருந்து அந்த ஹதீஸை முழு முழுமையாக எடுத்துக்கொண்டேன். அதாவது என்ன என்றிருந்தால், நமக்கு பெண் குழந்தைகள் இருந்தால் ஏதாவது பெண் குழந்தைகளுக்கு கல்யாணத்தை பண்ணி கொண் பண்ணிவிட்டு ஹஜ்ஜுக்கு செல்லலாம் என்ற ஒரு ஹதீஸை எங்கேயோ ஒரு ஹஜ ஹஜரத் பயான் பண்ணும்போது கேட்டு கேட்டதுனால அது எனக்கு மனசில் பதிஞ்சிருச்சு. அதனால் என் மகளுக்கு திருமணம் செய்துவிட்டு நானும் மனைவி செய்யலாம் என்று காத்திருந்தேன். நான் வல்ல அருளா அருளாளன் அந்த இதை நாடவில்லை. உங்களுக்கு எல்லாரும் தெரியும், எனது மனைவி கடந்த மூன்று வருடங்களுக்கு பிறகு வஹா வஃபாத்தாகிவிட்டார்கள். அல்லாஹ் இப்பொழுது எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். இந்த பாக்கியத்தை நான் நல்ல முறையிலே நல்ல செகத்தோடும் சலாமத்தோடும் இந்த பாக்கியத்தை முழுமையாக பயன்படுத்தி எல்லாருக்காக வேண்டியும் அந்த வல்ல ரஹ்மானிடம் பரக்கத்தையும் ஆயுளையும் நீண்ட ஆயுளையும் நல்ல செஹ சலாமத்தையும் கொடுத்து இந்த பள்ளியையும் மேலும் மேலும் வளர்ச்சி அடையவும் இந்த பள்ளி நிர்வாகிகளுக்காகவும் ஒவ்வொரு ஜமாத்தார்களுடைய ஒவ்வொருவருக்கும் நல்ல ஹயாத்தையும் நல்ல சுகத்தையும் நல்ல மனதையும் வாரி வாரி வழங்கக்கூடிய மனதையும் கொடுத்து அல்லாஹ் இறைவன் வழங்குவானாக என்று என் சார்பில் கேட்டுக்கொண்டு, எனக்கு ஹஜ்ஜு செல்வதற்கு என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஹஜரத் மூலமாக பல விஷயங்கள் தெரிந்து கொண்டோம். அதுபடி நடந்து எல்லா கிருபைகளையும் நன்றாக செய்து முழு ஹஜ்ஜையும் பயன்படுத்தி நலமுடன் சென்று வருவதற்கு உங்களுடைய எல்லா துவாவும் உங்களை துவா செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஜமாத் ஜமாத்காரங்களுக்கும் எல்லாருக்கும் மிக்க நன்றி இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக. எனக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஹஜ் போகணும்னு சொல்லி எனக்கு நம்பவே முடியல. So I just I just like that applied. Last year நான் ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி அப்ளை பண்ணியிருந்தேன், பட் அது எங்களுக்கு வரல. ஸோ இந்த வருஷம் அவரே சொன்னார் லாஸ்ட் டைம், நீங்கள் எப்படி நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணீங்க, வந்தாலும் வரல விட்டாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ அதுவும் நான் ஆக்சுவலி மறந்துட்டேன். நம்ம ஃபினான்ஸ் செக்ரட்டரி சாதிக் பாய் தான் அவருக்கு வந்து எனக்கு கால் பண்ணார். நான் கம்பெனியில் ஆஃபீஸில் ஆஃபீஸில் வேலை பண்ணிட்டு இருந்தேன். ஜி பண்ணுறீங்க ஜி, டூ த்ரீ டேஸ் தான் லாஸ்ட் டேட் இருக்குது, ஸோ ப்ளீஸ் அப்ளைன்னு. ஸோ அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணேன். அந்த by the grace of God அல்லாவுடைய கிருபையினால வந்து எனக்கு வந்துருச்சு. ஸோ இன்ஷால்லா நான் வந்து நானும் என்னுடைய மனைவி ஷர்மிளா உஸ்தாதாக இருக்காங்க, ரெண்டு பேரும் ஹஜ்க்கு போகிறோம். Same twenty seventh is the date. So maybe twenty six வந்து ஹஜ் கமிட்டி போயிட்டு அங்கே ஒரு நாள் இருந்துட்டு இன்ஷால்லா டுவெண்ட்டி செவன்த் போவோம். ஸோ எங்களுக்காக துவா செய்யுங்க.
ஸோ என்னென்னா இப்போது ஜஸ்ட் ஒரு இன்ஃபார்ம் ஒரு ஒரு மெசேஜ் ஃப்ரம் இஸ்லாம். இப்போ நான் என்ன தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் என்ன நான் என்ன தெரிஞ்சுட்டேன்னா, ஸோ இப்போ லாஸ்ட்டு ஒரு ட்ரைனிங் போயிருந்தேன். ப்ளஸ் நம்ம வந்து எல்லா இமாம் சொல்கிறது நம்ம கேட்குறோம். ஸோ ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு முன்னால் you should call your you know எல்லாருக்கும் சொல்லிட்டு போகணும். ஸோ உங்களுடைய நீங்கள் எவ்வளோ உங்கள் சைடில் தப்பு தப்பு இல்லை, மற்றவங்க சைடு தப்பு இருந்தாலும் கால் பண்ணிவிட்டு நான் போயிட்டு வரேன், எனக்கு மன்னிச்சிடுங்க. ஸோ என்ன ஒரு நல்ல ஒரு படிப்பினை இஸ்லாம் கொடுக்குது. ஸோ லாஸ்ட் டூ டேஸாக வந்து what I did, நானும் என் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் கால் பண்ணி ஒருத்தருங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸோ நான் போயிட்டு வரேன், இந்த மாதிரி ஏதாவது நான் பண்ண வந்து ம மன்னிச்சிடுங்க அப்படின்னு. ஸோ இன்றைக்கி நான் காரில் வந்து என்னுடைய ஆஃபீஸில் போயிட்டுருந்தேன். ஆஃபீஸில் போயிட்டுருப்போ சி நான் வந்து ஒரு ஒரு கம்பெனி இன்சார்ஜாக இருக்கிறேன் சிப்காட்டில். ஸோ ஒரு பல என்னது கான்ட்ராக்டர்ஸ், இந்த பிஸ்னஸ் மேன்ஸ், அது இல்லாமல் இந்த பாலிட்டிஷியன்ஸ் கூட எனக்கு அப்பப்போ பேச வேண்டியதாக இருக்குது, தகராறு நடக்கும், பிரச்சனை நடக்கும். ஸோ ஒரு கான்ட்ராக்டர் நான் பேசிட்டு இருந்தேன், அவர் கால் பண்ணார் கரெக்டாக. அவர் ஒரு விஷயத்தில் கால் பண்ணார், he was very tension. So நான் ஜஸ்ட் இது சொன்னேன், நான் இது மாதிரி போயிட்டு வரேன். ஸோ லாஸ்ட் ஒன் இயராக நான் அவர் கூட டஸ் ஊசு போயிட்டுருக்கு because of business, because of the company. So நான் ஏதாவது மன்னிச்சுங்க ஜி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னேன். அவர் அப்படியே என்னது அவருடைய பாறை வந்து he's came down to zero. இல்லை சார், இல்லை சார், என்ன சார் அப்படி சொல்கிறீங்க, நீங்கள் நீங்கள் போயிட்டு வாங்க சார், அதெல்லாம் பார்த்துக்கலாம் சார். ஸோ திசை ஒரு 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 வருஷமாக இருந்த ஒரு ஒரு dis disputes and differences just came down you know within a fraction of seconds. So இந்த ஹஜ் என்ன கற்றுக் கொடுக்குது, என்ன கத் என்ன கத் இப்போ நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். So when I I was in office, நான் ஆஃபீஸ் போயிருந்தேன். ஸோ ஒரு என்னுடைய எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் மீட் பண்ணி கை கொடுத்துட்டு நான் இப்படி போயிட்டு வரேன், எனக்காக ப்ரே பண்ணுங்க, நான் ஏதாவது சொல்லியிருந்தால் மன்னிச்சிடுங்க. ஏன்னா because சொல்கிற வேறு it is a job I to I நான் சில டைம் வந்து அந்த மாதிரி சொல்ல வேண்டியதாக இருக்குது. பட் அது ஒரு ஒரு ஹம்பிள்னஸ் கொண்டு வருது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் இருந்தாலும் it will give it is giving humbleness to you. நீங்கள் ஒன்றுமே இல்லை, அங்கே போகிறச்சு வந்து you are zero, அதாவது அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், அங்கே போகிறது நீங்கள் ஜீரோ என்று இங்கே புருவாயிருது, we are nothing, we are all zeros அப்படின்னு சொல்லிட்டு. So these are learning. I think இது வந்து நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். அதை இப்போ இல்லை, ஆல்வேஸ் you to follow. வீட்டில் நம்ம இந்த மாதிரி பண்ணாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்தாலும் சரி, ரிலேட்டிவ்ஸ் ஒரு மஹாலில் இருந்தாலும் சரி, ஒரு ஒரு இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்தா வந்து மேபி இஷ்யூஸே வராமல் போகும் எல்லாருக்குமே. ஸோ எனக்காக அண்டு இது அப்ளை பண்ணவே என்கிட்ட இது I don't have money also, என்கிட்ட காசு கூட கிடையாது, ஜஸ்ட் அப்ளை பண்ணேன். அது ஒவ்வொரு மாதம் வரப்போ சேலரி வரும், அவங்க சொல்லுவாங்க இந்த டேட் கட்டணும், கட்டுவேன், சேலரியும் கட்டணும். அது என்ன சொல்லுவாங்க, ஹஜ்க்கு போனால் வந்து you should have some huge money, நீங்கள் வந்து சேர்த்து வைக்கணும், அந்த மாதிரி இருக்கும். பட் எனக்கு எல்லாம் அந்த மாதிரி ஒன்றும் எனக்கு தெரியவில்லை, ரொம்ப ரொம்ப லேசாகி விட்டான். ஸோ மேபி என்னுடைய அம்மா அப்பாவுடைய துவா, உங்களுடைய எல்லா துவா பர்க்கத்தினாலும் மேபி இது இருக்குது. அல்லாவுடைய அருள் ரொம்ப இருக்குது என் மேலே. ஸோ அது வந்து இன்னும் என்னுடைய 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 மேல் எனக்காகவும் எனக்கு ஃபேமிலிக்காகவும் நீ துவா செய்யுங்க. நல்லபடியாக போயிட்டு வரணும்னு துவா செய்யுங்க. டாக்டர் நசீர் சொன்ன மாதிரி நம்மளுக்கு அவ்வளோ இதெல்லாம் தெரியாது, ரிச்சுவல்ஸ் எல்லாம் தெரியாது, அந்த கிரியை கிரியைகள் தெரியாது. பட் இருந்தாலும் நம்ம அந்த கூட்டத்தில் பண்ணும்போது எல்லாம் வல்ல இறைவன் வந்து அதை வந்து ஒரு சில தவறுகள் இருந்தாலும் அதை வந்து புரிந்து கொண்டு எங்களுடைய ஹஜ்ஜை கபூல் செய்ய துவா செய்யுங்க. இதை ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு சார் உங்களுக்கு வந்து நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். நான் நினச்சே பார்க்கல ஹஜ்ஜுக்கு போகணுன்னு. பதிமூணு வருஷமாக என் துணைவியார் தான் துவா கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து நினச்சி பார்க்கல. இது கிஃப்ட்டு, அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட்டு. ஒரு குறுகுறுன்னு ஒரு பயம் இருக்கும்ல, அது உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அல்லாஹ் வந்து எங்களுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கணும். நீங்கள் அதுக்காக துவா செய்யுங்க. எங்களுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கணும். சக்தியோட இதே ஆக்டிவேஷனோடு அங்கே இருக்கணும். அதுக்கு தான் துவா உங்கள்கிட்ட. எங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு அப்படி தான் திடீர்னு வரும். போட்டோடனே வந்துருச்சு, ஹஜ்ஜுன்னு போட்டோடனே வந்துருச்சு. அது மாதிரி இப்ராஹிம் அலி இஸ்லாத்துடைய அழைப்பு சத்தம் யார் காதலெல்லாம் உழுகுதோ அவங்கெல்லாம் ஹஜ்ஜுக்கு போவாங்கன்னு சொல்லி உலமா பெருந்தகைகள் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் அல்லாஹ் எனக்கு கொடுத்தது பெரிய கிஃப்ட்டு தான். ஆனால் என்னுடைய துணைவியாருடைய முழு முயற்சி தான் இது. திடீர்னு ஒரு வெள்ளிக்கிழமை வந்து அழுகுறாங்க, நீ பதிஞ்சிரு ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு அப்படின்னு. நான் பேசாமல் படுத்திருக்கேன், அழுதுகிட்டே இருக்குது, ஓன்னு சத்தம் போட்டு அழுகுறாங்க. எதுக்கு இப்படி கத்துற அப்படின்னு கேட்டேன். நீ ஹஜ்ஜுக்கு பதி. மறுநாள் காலையிலே நெல்லிக்குப்பம் போயிட்டேன். சீமாட்டி ஹாஜியார், சர்ஃபுதீன் ஹாஜியார் அவங்க ரொம்ப ஒத்துழைப்பாக இருந்தாங்க. உடனே பதிஞ்சாச்சு. இப்ராஹிம் நீங்கள் போகிறீங்க நீங்கள் போகிறீங்க அப்படின்னுக்கிட்டே இருந்தார். நான் வந்துட்டேன். ஆனால் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கவலை, அது பாய் எங்களோட வர முடியல. நிறையா பேர், கொஞ்சம் பேருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் எங்களுக்கு அது கிடைச்சிருக்கு இன்ஷா அல்லாஹ். அந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி பின்வரும் காலங்களில் நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் எங்களுக்கு இதுவரைக்கும் நாங்கள் எவ்வளவோ தப்பு பண்ணியிருப்போம், எத்தனையோ மனிதர்களுடைய மனங்களை உடைத்திருப்போம், எத்தனையோ பேருடைய கஷ்டம் கொடுத்துருப்போம், கஷ்டம் கொடுத்துருப்போம். எல்லாரும் அந்த மன்னிச்சுக்குங்க. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நாங்கள் அது மாதிரிலாம் இருக்க மாட்டோம். அரஃபா பெருவெளியில் ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதற்காக அந்த அரஃபா பெருவெளியில் உரையாற்றினார்களோ, ஹஜ்ஜை முடிச்சுட்டு முக்கியமானது அரஃபா. அரஃபாவில் என்ன நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணுறீங்களோ உங்கள் மனசில், அது உங்கள் மையத்து மௌத்தாகிற வரைக்கும் அது இருக்கணும். அந்த தாவா பணியாகட்டும், மக்களிடையே நடக்கிறதா இருக்கட்டும், எல்லாருடைய அன்போட இணக்கத்தோடு வாழ்கிறதா இருக்கட்டும், குடுக்கல் வாங்கல் எல்லாத்துலேயும் இனம் மதம் மொழி அற்ற ஒரு வாழ்க்கை வாழ சொல்லி எப்படி அரஃபா பெருவழியில் ஹஜரத் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, அதை பயத்தோட நாங்கள் திரும்பி வரணும்னு, அதே பய அது அந்த ஒரு உறுதியோடு நாங்கள்லாம் திரும்பி வரணும்னு இங்கே இருக்கிற ஜமாத்தார்கள் அனைவரும் துவா செய்யணும். இந்த ஜமாத்துடைய நிர்வாகத்தினர் சிறப்பாக நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய முத்தவலி சாப், பொருளாளர், செயலாளர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் எங்களுடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக ஏற்றுக்கொள்ள நீங்கள் ஒவ்வொருவரும் துவா செய்யணும். ஃபஜ்ரில் எங்களுக்காக துவா செய்யுங்க. எப்பெல்லாம் தொழுகும் போதெல்லாம் எங்கள் ஞாபகம் உங்களுக்கு வருதோ அப்பெல்லாம் எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. அப்பெல்லாம் எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ஆனால் எல்லாரும் ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு துவா செய்கிறோம் நாங்கள். நீங்கள் எல்லாரும் இந்த ஜமாத்தை சேர்ந்தவங்க ஒவ்வொரு வருஷமும் ஐம்பது பேர் ஹஜ்ஜுக்கு வர்ற மாதிரி நாங்கள் துவா செய்கிறோம். அல்லாஹ் அதை ஏற்றுக்கணும். அல்லாஹ் ஏற்றுக்கிட்டு உங்கள் எல்லாரையும் ஹஜ்ஜுக்கு கூப்பிடணும். ஹஜ்ஜு கூப்பிட்றது பொருளாதார இதெல்லாம் இல்லை. முதல்ல சொன்னாங்க முத்தவலி சாபு, கீழ்த்தட்டிலேருந்து தான் நம்ம வந்தோம், பணக்காரராக வரல. ஆனால் அது கிடச்சிச்சா இல்லையா? கடன் இல்லாமல் தான் போகிறோம். கிடச்சிச்சா இல்லையா? அது கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்கள் மனசில் என்ன உறுதியாக இருந்தால் அல்லாஹ் அதில் வெற்றியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஆனால் என்ன எனக்கு அந்த இதே இல்லைங்க, எனக்கு இன்னமும் நம்ப முடியல என்னால். ஏன் எனக்கு நான் ஹஜ்ஜுக்கு அவங்க பொருளாளர் கேட்பார், வந்துருச்சா அப்படி கேட்பார், வரலைங்க அப்படிம்பேன். அந்த ஸ்லீப் வந்துருச்சான்னு கேட்பார், வரலைங்கன்னு. ஃபஜ்ரில் இதே இடத்துல திடீர்னு வந்துருச்சு, கங்க்ராச்சுலேஷன், நீங்கள்லாம் வாங்கன்னு அல்லாஹ் கூப்பிட்டுட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழைப்பு என் காதுலேயும் விழுந்திருக்குது, நான் போகிறேன் இன்ஷா அல்லாஹ், எனக்காக துவா செய்யுங்க. உங்களில் யாருக்காவது மனமாற நான் புண்படுத்துகிற மாதிரி நடந்திருந்தாலோ, மற்ற விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தீங்கிழைக்கிற மாதிரி நான் செய்திருந்தாலோ அல்லாஹ்வுக்காக மன்னித்து கொள்ளுங்கள். உலமா பெருமக்கள் எங்களுக்காக துவா செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எங்களுக்காக கண்டிப்பாக துவா செய்யணும், உலமாக்கள் துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாருக்கும் போயிட்டு வரோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.